வணக்கம், welcome to Magal YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொத்தரங்காய் உசிலி, சரிங்களா? கொத்தரங்காய் பருப்பு உசிலி. இது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. கொத்தரங்காய் வந்து நரம்பு சம்பந்தமான பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து நம்ம கொத்தரங்காய் வச்சு தான் பருப்பு உசிலி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொத்தவரங்காய் உசிலி செய்கிறதுக்கு நம்ம கொத்தவரங்காய் ஊற வச்ச கடலை பருப்பும் துவரம் பருப்பும் எடுத்துருக்கோம், சரிங்களா? அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. காஞ்ச மிளகா ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். அதில் ஒரு மணி நேரத்துக்கு ஊ முன்னாடி ஊற வச்ச துவரம்பருப்பு, நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு. எதுவுமே தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கணும். ஒரு பச்சை மிளகா, வெங்காயமும் பூண்டு வந்து பூண்டு தோல் உரிக்காமல் வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு நாலு எடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை எல்லாமே போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா அதில் நம்ம இதாக போட்டோம்னா பசங்களாம் தூக்கி போட்டுருவாங்க, அதுக்காக நம்ம எல்லாத்தையுமே அரைச்சிக்கலாம். மல்லித்தழை கொஞ்சம். இதை நம்ம குறை குறைப்பாக இப்போது அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போது இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை இட்லி பானையில் நம்ம வேக வச்சிடலாம். ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அதில் நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம இந்த மா இது அரைச்சிட்டு வந்தோம்ல, அதை வந்து நல்லா உருண்டை பிடிச்சி இதை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேகணும். இப்போது இன்னொரு பக்கம் நம்ம கொத்தரங்காவை வந்து இப்போ ஸ்டீம் பண்ணுறோம், சரிங்களா? இதை நம்ம ஒரு ஆவி காட்டி எடுத்துடலாம். இப்போது நம்ம வெந்துருச்சா என்னன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற விடலாம். இப்போது கொத்தவரங்காய் நல்லா டென் மினிட்ஸ் வந்து நல்லா ஸ்டீம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை வெந்திருக்கான்னு பார்த்துட்டு நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம் இதை. ஆ இப்போ கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு, சரிங்களா? இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொத்தரங்காய் பருப்பு உசிலி செய்கிறதுக்கு நம்ம கொத்தரங்காய் வேக வச்சாச்சு. இந்த உசிலி வந்து பருப்பு வந்து நல்லா வேக வச்சு உதிரியாக்கி வச்சுருக்கோம். இப்போ அதை நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு அரை ஸ்பூன் கடுகு, நல்லா வெடிக்கணும் கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை.
இப்போ நெக்ஸ்ட் இதில் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பச்சை மிளகா, இது நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு கொஞ்சமாக தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் இப்போ வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் நல்லா நல்லா வதக்கிடுங்க வெங்காயத்தோடு சேர்த்து. இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பருப்பு தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல ஸ்டீம் பண்ணி அந்த கொத்தரங்காயை அதை சேர்த்துடலாம். நல்லா இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த நேரத்தில் சால்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த லாஸ்ட் ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழையை நம்ம தூவிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.